அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாலாஜி ஜோதிட மையத்தின் சார்பில் வரிசையாக யார் அந்த VIP அப்படிங்கிற ஜாதக கட்டம் மட்டும் கொடுத்து அந்த VIP யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வரோம். இதுதான் அந்த ஜாதகம். லக்னம் தனுசு லக்னம், ராசி கன்னிராசி. லக்னத்திலேயே சூரியன், 2ல் புதன் சுக்கிரன், 5ல் செவ்வாய், 6ல் கேது, 10ல் சனி சந்திரன், 11ல் குரு, 12ல் ராகு. இப்படி இருக்கிற இந்த ஜாதகம் யாருடையது பார்க்கலாம். லக்னம் தனுசு லக்னம், இது உபய லக்னம். லக்னாதிபதி குரு 11ல், லக்னத்துக்கும் நாளுக்கும் அதிபதி குரு 11ல் பகை பெற்று இருக்கிறார். ஏன்னா இது சுக்கிரனுடைய வீடு, பகை பெற்று இருக்கிறார். லக்னத்தில் 9ஆம் அதிபதி சூரியன் லக்னத்தில் இருக்கிறார். 9ஆம் அதிபதி பாக்கியங்கள் நிறைந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் அதிபதி சூரியன். சூரியன் அப்படின்னா லக்னத்தில் இருந்தாவே தலைமை பண்பு, ஒரு குழுவாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டுக்கு குழுவுக்கு இதுக்கெல்லாம் ஒரு தலைமை ஏற்கக்கூடிய ஒரு பண்பு இந்த சூரியன் கொடுத்துருவார். இது 9ஆம் அதியாக இருப்பதனால பாக்கியங்கள் நிறைந்த ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல புதனும் சுக்கிரனும், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய வீடு. புதனும் சுக்கிரன் இருக்காங்க. புதன் சுக்கிரன் ரெண்டுமே சுப கிரகங்கள். இந்த புதன் பாருங்க, 7க்கும் 10க்கும் அதிபதி, 7ஆம் அதிபதியும் 10க்கு அதிபதி. அப்போ 10க்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி 2ல் இருக்கிறார். ரெண்டுங்கிறது வாக்கு, வார்த்தைகள், பேசுகிறது, சொற்பொழிவு, இந்த மாதிரி செய்கிறது. சுக்கிரன் 6ஆம் அதிபதி, வருமானத்தை கொடுக்கக்கூடியது, வெளிநாடு வெளிமாநிலம் இதை குறிக்கக்கூடியது. ஆக அந்த அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல. அப்போ வெளியூர் வெளிநாடுக்கு தன்னுடைய வாக்கு ஸ்தானத்தில் நின்று தசை நடத்தும்போது அவர்கள் 4 பேருக்கு அறிவுரை சொல்கிறது, சொற்பொழிவாற்றுறது, அந்த மாதிரி தொழில் இருந்திருக்கணும். மூன்றாம் அதிபதி வீரம் பெல்ஜியம், அது பாருங்க 10ஆம் இடத்துல சனி பகவான் 10ல், 5ல் செவ்வாய். பொதுவாக 5ல் செவ்வாய் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் புத்திர தோஷம் நிறைந்த ஜாதகம் அப்படின்னு பேர். 6ல் வந்து கேது, 7ல் யாரும் இல்லை, 8ல் யாரும் இல்லை, 9 யாரும் இல்லை, 10ஆம் இடத்துல சனியும் சந்திரனும். இது வந்து சன்னியாசி யோகம் அப்படின்னு பேர். அப்போ நம்ம பாருங்கள், இந்த 10ஆம் அதிபதி 4 பேருக்கு வாக்கு சொல்கிறது, சொற்பொழிவு சொல்கிறது, சமய சொற்பொழிவு சொல்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடியது. அந்த 10ஆம் இடத்துலையே சனியும் சந்திரன் என்ன இந்த சன்னியாசி யோகத்தையும் கொடுக்குது. 11ல் குரு இருக்கிறார், லக்னாதிபதியே குரு 11ல் இருக்கார். 12ல் ராகு. 12ல் ராகு அப்படிங்கிறது பொதுவாகவே 12ஆம் இடத்துல ராகு இருந்தது அப்படின்னாவே வெளிநாடு, வெளி மாநிலம் ஈஸியாக அடிக்கடி போயிட்டு வரக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். இப்படி இருக்கக்கூடிய ஜாதகர் இங்கே பாருங்கள், இந்த குரு ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய குரு 11ல் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. அப்போது என்ன நடந்தது அப்படின்னா, சுக்கிரனுடைய வீடு கல்யாணம், சுக்கிரன் வந்து கல்யாணத்துக்காரகன், கலசரக்காரகன். அந்த வீட்டில் குரு பகவான் இருக்கார். ஆக அந்த திருமண தலையே இவரே உற்பத்தி பண்ணுறார். 5ஆம் இடத்தை பார்க்குறார். அது மட்டும் இல்லை, 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம். 7ஆம் இடம் பலம் தன்னுடைய ஸ்தான பலம் இல்லாமல் 7க்கு 8ல் போய் மறைஞ்சிருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து மறைஞ்சிருக்கார். ஆக இவருக்கு திருமணம் அப்படிங்கிறது இல்லை. குருவுக்கு 8ல் கேது, குரு புத்திரகாரகன், அப்போ புத்திரகாரகன் இல்லை. 12ல் ராகு, அயன சயனஸ்தானம், அதுவுமே அடி வாங்கியிருக்கு. ஏன்னா இந்த ஸ்தானாதிபதி தனக்கு 6ல் போய் மறைஞ்சிருக்கிறார். ஆக சமய சொற்பொழிவு நிகழ்த்தும் ஒரு சன்னியாசி, ஆமாம் நிச்சயமாக அவரே தான் சுவாமி விவேகானந்தர். அகில உலகமெல்லாம் நம்மளுடைய இந்து மதத்தை பரப்பி சொற்பொழிவாற்றிய சுவாமி விவேகானந்தர் தான். அவருடைய ஆயுள் ஸ்தானம் பாருங்கள், 8ஆம் இடத்துல சந்திரன் எங்கே இருக்கார்? சனியோடு சேர்ந்துருக்கார். பொதுவாகவே சந்திரன் சனியோடு சேரும்போது, ஏன்னா இந்த 8ஆம் இடத்து குரு பார்வை இல்லை, புதன் சுக்கிரன் மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆக ஆயுள்காரகன் சனியோடு சேர்ந்து 10ல் இருக்கிறதுனால இவருடைய ஆயுள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆயுள் கண்டம் தான். அதனால் அவர் இளமையிலேயே அவருடைய வாழ்க்கையை முடித்து கொண்டார். ஆக அவர்தான் சுவாமி விவேகானந்தர். ரைட். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.